ஈசா அலைஹிஸ்ஸலாம் மாத்திரம் மரணிக்காமல் வானத்தில் இருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் தஜ்ஜால் வெளிப்படுவான். அதற்கு முன்னால் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்ததற்கு பின்னால் தஜ்ஜால் வருவான். தஜ்ஜால் வந்ததற்கு பின்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அதே முப்பத்தி மூணு வயதோடு இறங்குவார் கீழே. ஒரு மனிதர் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு மேலாக, இரண்டாயிரம் வருடங்களாக முப்பத்தி மூணு வயதில் வாழ்வதாக இருந்தால் யாரால் முடியும்? அது அல்லாஹ்வால் மாத்திரம் முடியும் சகோதரர்களே. அவர் இறங்குவார் உலகத்துக்கு, இறங்கி தஜ்ஜாலை கொலை செய்வார், பன்றிகளை வெட்டுவார், சிலுவைகளை உடைப்பார், உலகத்தில் நீதியை நிலைநாட்டுவார், திருமணம் முடிப்பார், குழந்தைகள் பெற்றெடுப்பார், அவர்களும் மரணிப்பார்கள்.